Hello friends, welcome to Galatta Info Tamil. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான, ரொம்பவும் சூப்பரான, அபாரமான வளர்ச்சி கொண்ட காய்கறிகள், பழங்கள் பற்றி தான் பார்க்க போகிறீங்க. இந்த வீடியோ செம்ம இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும், அதனால் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இன்றைக்கான வீடியோட கொஷின் என்ன அப்படின்னா, உங்களுக்கு சுத்தமாக பிடிக்கவே பிடிக்காது அப்படின்னா அது என்ன காய்கறி அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். எனக்கு கத்திரிக்காய்னா சுத்தமாக பிடிக்காது. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோ லைக் பண்ணி என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க அப்படின்னா எனக்கு அடுத்தடுத்த வீடியோ பண்ணுறதுக்கான என்கரேஜ்மெண்ட்டாக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். முதல்ல நீங்கள் பார்க்க போகிறது அட்லாண்டிக் ஜெயின் பம்கின். இந்த பம்கினை பாருங்கள், பார்க்குறதுக்கே பிரம்மாண்டமாக இருக்குல்ல. கையாலெல்லாம் தூக்கிட்டு வர முடியாதுங்க, இதை வெஹிக்கிள் வச்சு தான் தூக்கிட்டே வர முடியுமா. இந்த பம்கினுக்கு பெட்ஷீட்லாம் போத்தி விட்டு பாதுகாத்து வளர்க்குறாங்க. இந்த பம்கின் தான் வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃப்ரூட்டாங்க. இதுக்கு வேர்ல்டு லார்ஜஸ்ட் ஃப்ரூட் அப்படிங்கிற கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்களாம். இது ஸ்குவாஷ் ஃபேமிலியை சேர்ந்தது. ஸ்குவாஷ் ஃபேமிலியில் இருக்கிற எல்லா ஃப்ரூட்டுமே ரொம்ப ரொம்ப பெருசாக தான் வளருமா. இந்த பூசணிக்காயுடைய வெயிட்டு கிட்டத்தட்ட 2000 பவுண்ட் வரைக்கும் இருக்கும்னு சொல்கிறாங்க. 2020 தான் இதுக்கான கின்னஸ் வேர்ல்டு ரெக்கார்டும் கொடுத்துருக்குறாங்க. நார்மலான பூசணிக்காய் மாதிரி தான் இந்த பூசணிக்காவும். ஆனால் இந்த பூசணிக்காவுக்கு அதிகமான அட்டென்ஷன் தேவைப்படுது, அதிகமான ஸ்பேஸ் தேவைப்படுது, அதிகமான சன்லைட், வாட்டர், நியூட்ரியன்ஸ், அதே மாதிரி நம்ம மண் கலவை கூட ரொம்ப ரொம்ப அதிகமான உரங்களோட தேவைப்படுதாங்க. கரெக்டான டெம்பரேச்சர், கரெக்டான உரம், பிஹெச் இது எல்லாமே கொடுத்தோம் அப்படின்னா இந்த பம்கின் ரொம்பவே சூப்பராக வளருமாங்க. அதே மாதிரி சுற்றி இருக்கிற வெதர், இந்த வெதர்ல இருந்து இதை பாதுகாக்கிறதுக்காக இதை போர்வையை வச்சுலாம் மூடி பாதுகாக்கிறாங்களாம். இந்த பம்கின் சீடை வளர வைக்கிறதுக்கே நிறைய ப்ராசஸ் இருக்காம். முதல்ல இன்டோரில் இந்த விதையை போட்டு வளர வைப்பாங்களாம். இலையுதிர் காலம் ஆரம்பிக்கும் போதே இந்த மாதிரி விதைகளை போட்டுருவாங்களாங்க. 2 இலை முளைச்சி வந்ததுக்கப்புறம் இதை அவுட்டோரில் மாற்றிடுவாங்களாம். அதுக்கப்புறமா சம்மர் வந்துடும். சம்மரில் இந்த பம்கின் ரொம்பவே அதிகமாக வேகமாக வளர ஆரம்பிக்குமா. கிட்டத்தட்ட 130 நாள் ஆகுமா இந்த பம்கின் முழுமையாக வளர்ச்சி அடைகிறதுக்கு. வெளிநாடுகள்லாம் இந்த மாதிரி பெரிய பெரிய வெஜிடபிள்ஸை விளைய வச்சு அதை போட்டிகள்லையும் கலந்துக்கிட வச்சு பரிசுகளும் கொடுப்பாங்களாங்க. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது ஸ்னேக் கார்டு, அதாவது புடலங்காய். வெளிநாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி காய்கறிகளை பெருசாக வளர்ப்பாங்களா என்ன? நம்ம நாட்டிலையும் ஒரு விவசாயி இந்த மாதிரி நீளமான புடலங்காயை விளைவிச்சிருக்காரு. இவர் பேர் தங்கமுத்து ஆறுமுகம். இவர் கிட்டத்தட்ட 2.6 மீட்டர் நீளம் இருக்கக்கூடிய இந்த புடலங்காயை விளைவிச்சிருக்காரு. இதுக்காக இவருக்கு நியூயார்க்கில் 2017வது வருஷம் அவார்டும் கொடுத்துருக்காங்களாம். அது மட்டும் இல்லை, இவருடைய இந்த புடலங்காய் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்லையும் இடம் பிடிச்சிருக்குங்க. இந்த புடலங்கால நிறைய சத்துக்கள் இருக்காம். இந்த புடலங்காய் ஜூஸை நம்ம ஸ்கேல்பில் அப்ளை பண்ணோம்னா டேண்ட்ரஃப் பிரச்சனையே இருக்காதாங்க. அது மட்டும் இல்லை, நம்மளுடைய இரத்த செல்களை இது சுத்திகரிக்குமா. பிளட் சர்க்குலேஷன் கூட ரொம்பவே நல்லா இருக்குமா. இந்த புடலங்கால vitamin A, B, C, potassium, magnesium, calcium, iodine, iron சொல்லி ஏகப்பட்ட நியூட்ரியன்ஸ் இருக்குது. நம்ம யாரையாவது திட்டணும்னா போடா புடலங்கா அப்படின்னு சொல்லுவோம்ல, இனிமேல் அந்த மாதிரி யாரையுமே திட்டாதீங்க. புடலங்கா கூட ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக தான் இருக்குது.
அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது தக்காளி தாங்க. இந்த தக்காளி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது, எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இதை சமைச்சு தான் சாப்பிட்ணுன்னு கிடையாது, அப்படியே ராவாக கூட நம்மளால் சாப்பிட முடியும். இந்த தக்காளி செடியை வளர்க்குறது கூட ரொம்ப ஈஸி தான். யாருனாலும் இந்த தக்காளி செடியை வளர்த்துட முடியுமா? ஏன்னா இதனுடைய மெயின்டெனன்ஸும் கம்மி, இதுக்கு தண்ணியும் அதிகமாக தேவைப்படாது, ரொம்ப சீக்கிரமாகவே வளர்ந்துருமா. ஆனால் இந்த வீடியோவில் பார்க்குற இந்த தக்காளி கிட்டத்தட்ட 8.41 பவுண்ட்ஸ் இருந்திருக்கு. இந்த தக்காளியை வளர்த்தவர் டான் மாக்காய் அப்படிங்கிற இவர் தாங்க. பிக் சாக் அப்படிங்கிற இந்த தக்காளி சீட்ல இருந்து தான் இந்த டொமேட்டோவை வர வச்சிருக்கிறாரு. இது வரைக்கும் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்ச பெரிய சைஸ் தக்காளி பழங்களையும் இது பிரேக் பண்ணி மிகப்பெரிய தக்காளியா உருவாகி இருக்கு. இப்போ கரண்டா மிகப்பெரிய தக்காளி பழம் அப்படின்னு கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்ட்ல இடம் பிடிச்சதுன்னா இந்த தக்காளி பழம் தானாங்க. இதை பிரேக் பண்றதுக்கு இப்போ எந்த தக்காளி பழமும் வரலையாம். அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது ஸ்ட்ராபெரி. ஸ்ட்ராபெரி பிடிக்காதவங்க யாருமே இருக்க முடியாது. நம்ம ஏதாவது ஹோட்டலுக்கு போயிட்டு என்ன ஷேக் வேணும் அப்படின்னு கேட்டாங்கன்னா ஸ்ட்ராபெரி ஷேக்குன்னு தான் சொல்லுவோம். அந்த அளவுக்கு ஸ்ட்ராபெரி ரொம்ப பிடிக்கும். ஆனால் ஸ்ட்ராபெரியை ராவாக சாப்பிட்டோன்னா கொஞ்சமாக புளிப்பு தன்மையோடு இருக்கும். ஆனால் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஒரு பிக்கஸ்ட் சைஸில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராபெரி தான். ஏரியல் அப்படிங்கிறவர் இஸ்ரேலை சேர்ந்தவர். இவர் தான் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராபெரியை உருவாக்கியிருக்காரு. இந்த ஸ்ட்ராபெரியை விளைவிக்கிறதுக்கு கரெக்டான சீசன் என்ன அப்படின்னா ஜான்வரி லாஸ்ட்ல இருந்து பிப்ரவரி ஸ்டார்டிங் வரைக்கும் தானாங்க. கிட்டத்தட்ட 45 நாளில் இந்த ஸ்ட்ராபெரி விளைஞ்சிருமா. இந்த ஸ்ட்ராபெரி சின்ன சின்ன பழங்களாக இருக்கும்போதே இதை ஒன்றா சேர்த்துருவாராம். அப்படி சேர்க்கும்போது எல்லா பழங்களும் மர்ஜ் ஆகி ஒரு பெரிய சைஸ் ஸ்ட்ராபெரி நமக்கு கிடைக்குமா. இது வரைக்கும் இந்த மாதிரி பெரிய சைஸ் ஸ்ட்ராபெரியை யாருமே விளைவிக்கலையாங்க. ஏரியல் அப்படிங்கிற இவர் தான் இவ்வளோ பெரிய ஸ்ட்ராபெரியை உருவாக்கியிருக்காரு. இந்த ஸ்ட்ராபெரி கிட்டத்தட்ட 7 இன்ச் வரைக்கும் நீளமுடையதாக இருந்திருக்கு. இதனுடைய சுற்றளவு மட்டுமே 13.38 வரைக்கும் இருந்திருக்குங்க. 1.5 இன்ச் வரைக்கும் திக்னஸோட இருந்திருக்கு. ஸ்ட்ராபெரியை எல்லா சீசன்லேயும் நம்மளால் வளர்க்க முடியாது. கொஞ்சம் சீசன் கூலிங்காக இருக்கிற டைமில் மட்டும்தான் நம்மளால் வளர்க்க முடியுமா. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது the heaviest egg plant. Egg பிளான்ட்னு உடனே முட்டைன்னு நினச்சிடாதீங்க, இது கத்திரிக்காய் செடியாங்க. இந்த கத்திரிக்காய் கிட்டத்தட்ட 6 பவுண்ட் வரைக்கும் எடையுடையதாக இருந்திருக்கு. கரெக்டாக சொல்லணும்னா பிறந்த குழந்தையுடைய எடை எவ்வளோ இருக்குமோ அதே அளவு எடையில இந்த கத்திரிக்காய் இருந்திருக்கு. பீட்டர் அப்படிங்கிறவர் தான் இவ்வளோ பெரிய செடியை வளர்த்து இந்த கத்திரிக்காவையும் உருவாக்கியிருக்காரு. அக்டோபர் 2021 கனடாவில் UK national giant vegetable championship நடந்தது. அதுலேயும் கலந்துக்கிட்டு இந்த கத்திரிக்காவுக்கு இவருக்கு வேர்ல்ட் ரெக்கார்டும் கொடுத்துருக்குறாங்க. இவருடைய கார்டன் எங்கே இருக்குது தெரியுமா? நியூக்ளியர் பவர் பிளான்ட்டுக்கு பக்கத்தில் இருக்காங்க. அந்த இடத்துல எந்த செடி வச்சாலும் வளராது. ஆனால் இவர் அந்த இடத்துலையும் செடி வச்சு இவ்வளோ பெரிய வெஜிடபிளை உருவாக்கியிருக்காரு. இவர் இந்த எக் பிளான்ட் மட்டும் கிடையாது, காலிஃப்ளவர், பொட்டேட்டோ, கேரட், ஆனியன் சொல்லிட்டு ஏகப்பட்ட வெஜிடபிள்ஸை பெருசு பெருசாக உருவாக்கி அதுக்காக இவருக்கு சாம்பியன்ஷிப்பும் கொடுத்துருக்குறாங்க.
அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது கார்லிக். இதையும் போன வீடியோ பார்த்தீங்க இல்லையா, அந்த ஹெவியஸ்ட் எக் பிளான்ட்டை உருவாக்குனார்ல ராபர்ட், அவர் தான் உருவாக்கியிருக்காரு. இவருடைய முழு பேர் என்ன தெரியுமா? ராபர்ட் கிர்க் பேட்ரிக் அப்படின்னு சொல்கிறாங்க. இவர் கலிஃபோர்னியா நாட்டை சேர்ந்தவராம். இவர் உருவாக்குன இந்த கார்லிக், அதாவது இதை வெள்ளைப்பூடுன்னு சொல்லுவாங்க தமிழில், பார்சிலைன் கார்லிக் அப்படிங்கிற ஸ்பீசிஸை சேர்ந்ததாங்க. இது இந்த உலகத்திலே மிகப்பெரிய லார்ஜஸ்ட் கார்லிக்கை உருவாக்குமா. 1985லேயே இவ்வளோ பெரிய பூண்டை உருவாக்கி இவர் சாதனை படைச்சிருக்காரு. ஆனால் இவருடைய சாதனையை முறியடிக்கிற விதமாக இப்போ கிரீக்கை சேர்ந்த ஒரு உமன் அவங்களுடைய தோட்டத்தில் பெரிய கார்லிக்கை உருவாக்கி அந்த ரெக்கார்டையும் பிரேக் பண்ணியிருக்கிறாங்க. இந்த வெள்ளைப்பூடு கிட்டத்தட்ட 1.19 கிலோகிராம் வரைக்கும் எடையுடையதாக இருந்திருக்கு. அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது ஆனியன் கெல்சே. இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆனியனை உருவாக்கி பீட்டர் கிளாஸ்ப்ரூக் சாதனை படைச்சிருக்காரு. இந்த ஆனியனுடைய சைஸ் 17 பவுண்ட் இருக்குமாங்க. இந்த ஆனியனுக்கு இந்த உலகத்திலேயே மிகப்பெரிய ஆனியன், மிகப்பெரிய சைஸ் அப்படின்னு சொல்லிட்டு 2012வது வருஷம் கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டும் கொடுத்துருக்காங்க. இந்த ஆனியன் அதனுடைய ஷேப் பார்த்தீங்கன்னா குளோப் மாதிரி இருக்குங்க. இது லைட் கோல்டன் கலர் ஸ்கின்லையும் ஸ்வீட்டான மைல்டான ஃப்ளேவர்லையும் இருக்குமா. சமையலுக்கு முக்கியமான வெஜிடபிள்னா இந்த ஆனியன் தாங்க. இந்த வெங்காயம் இல்லாமல் எந்த ஒரு சமையலுமே கிடையாது. கூலான கிளைமேட்டில் தான் இந்த வெங்காயம் வளருமாங்க. என்னுடைய க்ரோயிங் சீசன் கூட ரொம்ப லாங்காக இருக்குமா. இந்த ஆனியனை வளர்க்குற மண்ணில் அதிகமான ஈரப்பதம் இருக்கவே கூடாது. இதுக்கு தண்ணியும் சன்லைட்டும் கண்டிப்பாக வேணுங்க. இந்த ஆனியன்லேருந்து டியர் கேஸ் அப்படிங்கிற ஒரு கேஸை உருவாக்குறாங்க. உங்களுக்கு தெரியுமா? அடுத்ததான் நீங்கள் பார்க்க போகிறது ஜெயின் பைனாப்பிள். இதுவும் இது உலகத்திலேயே மிகப்பெரிய பைனாப்பிள் அப்படிங்கிற ரெக்கார்டை வாங்கியிருக்கு. ஆஸ்திரேலியா 2011வது வருஷம் தான் இதுக்கான கின்னஸ் வேர்ல்ட் ரெக்கார்டை கொடுத்துருக்காங்க. என்னுடைய ஹைட் 32 சென்டிமீட்டர் வரைக்கும் இருந்திருக்குங்க. இந்த அணைச்சி பழத்தை மேலேருந்து கீழே பாருங்களேன், க்ரீன்லேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் கலரில் மாறி இருக்குல்ல. இதுக்குள்ளே நல்லா பிரைட்டான எல்லோ கலரில் ஃப்ளஷ் இருக்குமாங்க. இது ரொம்பவே ஜூஸியாக இருக்கும். நார்மலான பைனாப்பிள் என்ன டேஸ்ட்டில் இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இதுவும் இருக்குமா. லாஸ்ட் வீடியோவில் உங்களுடைய ஃபேவரட் ஃபுட் என்னன்னு கேட்டிருந்தேன். அதுக்கு ரோஷன் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா மாங்காய் சாம்பார் மட்டன் குழம்புன்னு சொல்லியிருந்தாங்க. சூப்பர். இந்த மாதிரி உங்களுடைய கமெண்ட்டும் என்னுடைய சேனலில் வரணும்னு நினச்சிங்கன்னா ஒவ்வொரு வீடியோலையும் நான் கேட்குற கொஷினுக்கு மறக்காமல் அந்த வீடியோக்கு கீழே போயிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பிடிச்ச கமெண்ட்டை நான் செலக்ட் பண்ணி வீடியோவில் போடுவேன். இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோட அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். டாடா, பாய்.